ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கேரட் ஜவ்வரிசி வத்தல் போட போகிறோம். இதுக்கு வெயில் தேவையில்லை, கஞ்சி காசி கஷ்டப்பட தேவையில்லை, கூழ் காசி கஷ்டப்பட தேவையில்லை. ஈஸியாக நம்ம வீட்லேயே நம்ம ஜவ்வரிசி வத்தல் போட்டுடலாம். இதுக்காக நான் ஒரு 1/4 கிலோ ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. மாவு ஜவ்வரிசி ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கேன் நான். இப்போ இதை நம்ம லைட்டாக அலசிட்டு நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். வாங்க ஊற வச்சுக்கலாம். இது முதல்ல கொஞ்சமாக லைட்டாக அலசி எடுத்துக்குவோம். இது 5லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஊறி வரணும். அதுக்காக தண்ணி முங்குற அளவுக்கு, ஜவ்வரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம் நம்ம. இதை அப்படியே ஊறி வரட்டும். இது ஒரு பிளேட் போட்டு கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சிடலாங்க. அப்படியே ஊறி வரட்டும். இப்போ நம்ம ஊறிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம மசிச்சு பார்க்கும்போது நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் பைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கணும், மசிச்சிருக்கணும். இப்போ இதை நம்ம இருக்கிற மீதியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நம்ம அரைச்சி வச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். கேரட்டு போட்டு நம்ம வத்தல் போடுறதுனால இப்போ கேரட்டை நம்ம சீவி எடுத்துக்க போகிறோம். காய் சீவில வச்சு ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு 2 நான் எடுத்திருக்கேன். அதை சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காய் சீவில வச்சு சீவிக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி கேரட்டு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வத்தல் போடும்போது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா இது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம சாப்பிட்லாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். 2 சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சொம்பில் தான் நான் 2 சொம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா வத்தலுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே தண்ணி கொதித்து வரட்டும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைப்போம். இப்போ தண்ணி கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாயை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு 2 பல்சு விட்டு நான் அரைச்சி எடுத்துருக்கேன். அடுத்து அரை ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்ச கேரட்டை அதில் அப்படியே சேர்த்துக்கோங்க கொதித்த தண்ணியில். இது நல்லா துருவி வச்சு கேரட் சேர்க்கறதுனால இருக்கிற சூட்லேயே தண்ணியிலேயே வெந்து வந்துடும். அப்படியே கொஞ்சம் நேரம் கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம், ஒரு 5 நிமிஷம்.
பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சு நம்ம கேரட் துருவி போட்டதும் நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ இதை நம்ம இறக்கிடுவோம். இறக்கிட்டு அடுப்பில் வந்து பாத்திரத்தை இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச ஜவ்வரிசியில் கொஞ்சமாக தண்ணி கலந்து நான் இதில் சூடாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சூடாக மிக்ஸ் பண்ணும்போது கெட்டி தட்டிடும். அதுக்காக நம்ம ஜவ்வரிசி அரைச்சி வச்சதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் கஞ்சியாட்டம் காய்ச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இது அப்படியே வெந்து வந்துடும். இப்போ நான் வீட்டுக்குள்ளே தான் காய வைக்க போகிறேன். அதனால் ஒரு வெள்ளை கிளாத்து வேஸ்ட் எடுத்து தண்ணி ஈரம் பண்ணி நான் விரித்து விட்ருக்கேன். இப்போ இதில் நம்ம வத்தல் ஊற்றிக்க போகிறோம். வாங்க இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மூடி வச்ச ஜவ்வரிசி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதமாக வெந்து வந்துருச்சு. நம்ம சுடுதண்ணியில் போட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி தான் வச்சோம். நம்ம இதில் ஸ்டவ்வில் வச்சு கூட நம்ம காய்ச்சலை. ஆனால் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்ம சூட்லேயே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வத்தல் ஊற்றிக்க போகிறோம். நல்லா கெட்டித்தன்மையாக நமக்கு வந்து வெந்து வந்துருச்சுங்க ஜவ்வரிசி. இப்போ அதை நம்ம கிளாத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஜவ்வரிசி வத்தலை நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றிக்கலாம். நம்ம காய்ச்சினது எல்லாத்தையும் ஊற்றிடுறோங்க. இது நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் காய்ச்சலை. நம்ம ஜஸ்ட்டு சுடுதண்ணியில் போட்டு கலக்கி மூடி வச்சோம். கொஞ்ச நேரத்தில் இது நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், இது மாதிரி நம்ம ஃபுல்லாக நம்ம வத்தல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இது அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக இது ஃபேன் காற்றுலேயே காஞ்சிரும். அடுத்தது நம்ம கொஞ்சமாக இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம வெயிலில் ஒரு நாள் காய வச்சோம்னாக்கா நல்லா காஞ்சி வந்துடுங்க. நம்ம வெயிலில் உக்காந்து இதை உக்காந்து ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளேயே அப்படியே ஃபேன் காற்றுலேயே ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா காஞ்சி வந்துருச்சு. நான் வீட்டுக்குள்ளே ஒரு நாள் காய வச்சேன். அதை எடுத்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றி நான் மேலே மாடியில் காய வச்சேன். நல்லா மொறு மொறுன்னு நல்லா காஞ்சி வந்துருச்சு கலகலன்னு. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம் எண்ணெயில். நல்லா சூப்பராக நம்ம ஜவ்வரிசி கேரட் வத்தல் ரெடியாகி வந்துருச்சு. வாங்க இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுக்கிறோம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. நல்லா இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு நாங்கள் ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம கேரட் போட்டிருக்கிறதுனால இது ஹெல்த்தியானதும் கூட. நல்லா ஸ்நாக்ஸாக இதை சாப்பிடுவாங்க பசங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா. நல்லா ஈஸியாக நம்ம இன்றைக்கி கேரட் ஜவ்வரிசி வத்தல் போட்டோம். இதுக்கு 2 நாள் தாங்க டைம் எடுத்துச்சு எனக்கு.
நல்லா கலகலன்னு பொரிஞ்சு வருது. இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வெயில் சீசனில் நம்ம ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் இதெல்லாம் கெடாது. நம்ம இது மாதிரி தயிர் சாதம், சாம்பார் சாதம், கீரை சாதம் இது மாதிரி டைம்லலாம் நம்ம இந்த மாதிரி பொரித்து வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ஒரு சைட் டிஷ்ஷு எதுவும் தேடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இப்போ எடுத்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா அழகாக வச்சுட்டு சாப்பிட்லாங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம் ஏதாவது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பொரித்து வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். இதேமாதிரி பசங்களுக்கும் ஸ்நாக்ஸ் ஐட்டமாக செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வாங்க நம்ம ஜவ்வரிசி வத்தல் எந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நொறுங்குது. அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். நம்ம கேரட் போட்டு செஞ்சதுனால பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.